மகாபெரிவா சரணம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு உள்ளர்த்தம் உண்டு. அந்த அர்த்தங்களை, அந்த தத்துவங்களை தெரிந்து கொள்ளும் வரை அது என்ன இது ஏதோ மூடத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க, இதுல என்ன பெருசா இருக்குன்னு இதை அப்படியே இதையே பின்பற்றி கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பெருசா அதை விட்டுட்டு புதுசா நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்போம். அப்படி பாக்குறது தான் போஜனம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு போஜனம் எப்படிங்க ஆகி போயிடுச்சு? எல்லாமே பஃபே சிஸ்டம் ஆயிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்களா போய் எடுத்து சாப்பிட்டுக்கிறது அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு. ஆனா அந்த காலத்துல எதுக்கு இப்படி ஒரு போஜனம்னு வச்சாங்க? வாழை இலை போட்டு ஒவ்வொன்றாக இதை இப்படித்தான் பரிமாற வேண்டும், இதிலிருந்து இதுதான் வர வேண்டும், முதலில் இதை பரிமாற வேண்டும், இறுதியாக இதை பரிமாற வேண்டும். எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா பெரியவா அழகா அதுக்கு விளக்கம் சொல்லுவாரு. அப்ப கல்யாணம் எந்த ஒரு விசேஷம் அப்படின்னா போஜனம் எப்படி சாப்பிடுறோம் அப்படின்னா வாழை இலையில நம்ம சாப்பிடுறோம். எல்லாமே வச்சதுக்கு அப்புறம் நம்ம போஜனம் சாப்பிடுறோம். சரி, இப்ப நம்ம வந்து போஜனம் சாப்பிடும் பொழுது முதல்ல எதுல இருந்து சாப்பிடுறோம் அப்படின்னு பெரியவா கேக்குறாரு. சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், அப்புறம் பாயசம், பக்ஷணம், அதுக்கப்புறம் மோர். பாத்தீங்களா? இப்ப நம்ம இப்படி சாப்பிடுறோமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. இதையெல்லாம் விட்டு நம்ம ரொம்ப தொலைவா வந்தாச்சு. சரி, இப்ப இது எப்படி இந்த ஒரு ஆர்டர்ல ஏன் இந்த வரிசை கிரமமா வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா இதுல என்ன இருக்கு? சாம்பார் கொடுத்துருக்காங்க, ரசம் கொடுத்துருக்காங்க, மோர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுல ஒரு தத்துவம், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு இதை வச்சு நமக்கு சொல்லித்தராங்க. எதுக்காக வாழை இலை அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப நம்ம அந்த வாழை இலை விட்டுட்டு பேப்பர் பிளேட் வந்துட்டோம். அப்புறம் அந்த வேற ஏதாச்சும் பேப்பர்லாம் போட்டு அட்டையெல்லாம் வச்சு அதை வச்சு இதை வச்சு கையில வச்சு சாப்பிட்டதுன்னு ஒரு பழக்கம் வந்துச்சு இல்லையா? வாழை இலை எதற்கு அப்படின்னா வாழ்க்கை பசுமையா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சொல்றதுக்காக அந்த வாழை இலை. சரி, அடுத்ததுல தண்ணி எதுக்கு தெளிக்கிறாங்க? அந்த வாழ்க்கை பசுமையா இருக்கே அப்படின்னு சொன்ன விட்டு அதுல மயங்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தெளிக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறமா பாயசம், அதுக்கு எதிரில் பச்சடி எதுக்கெல்லாம் வைக்கிறாங்க தெரியுமா? பாயசத்தால பிறந்தவர் ஸ்ரீராமர். தயிர் வெண்ணெய் பிரியனான ஸ்ரீகிருஷ்ணனையும் சாப்பிடும் பொழுது நினைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம். இப்ப முதல்ல குழம்பு. இதுல என்னங்க ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா இதுல தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன தான் அப்படிங்கிறதுனா, இப்ப வெண்டைக்காய், சுண்டைக்காய், பூசணி, பரங்கிக்காய், கத்திரி, முருங்கைக்காய், ஏதோ நம்ம காய்கள் போட்டு நம்ம பண்றோம் இல்லையா, அதுதான் தான் அப்படிங்கறது சொல்றது. இப்ப நம்ம எல்லாமே பொருந்து விவரம் தெரிஞ்சதுமே நமக்கு என்னங்க மனசுல வந்துருது? தான் அப்படிங்கிற அகங்காரம். ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட அது மனசுல என்ன கொண்டு வந்துடும்? தான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமே, நீ தான் முதல்ல போய் நிக்கணும், நீ தான் முதல்ல ஆன்சர் பண்ணணும், நீ தான் அந்த முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். அப்ப அதுக்கு தான் தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் மனசுல வந்து இப்ப அதனால நம்ம என்ன பண்றோம்? குழம்பு போயிருக்கோம். அந்த குழம்புனதுதான் குழம்பு. சரியா? அடுத்தது இந்த தான் நம்ம கொஞ்சமா தீர்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போறோம். அப்ப இந்த தான் இல்லை அப்படின்னா என்னங்க ஆகுது? நம்ம மனசு தெளிவாயிருந்தா.
அப்ப இந்த ரசமான மனநிலை, அதுதான் ரசம் அப்படின்னு சொல்றது. அப்ப தான் இல்லாம தெளிவா இருக்கிற மனசுல ரசமான எண்ணம் வருது. சரி, இப்ப இது வந்தது எல்லாமே இனிப்பா பாயசமாவும் பட்சணமாவும் ஆயிருது அப்படின்னு சொல்றோம். இப்ப கடைசியா நம்ம என்னங்க சாப்பிடுறோம்? மோர். இந்த மோரோட கதையே ரொம்ப அழகுங்க. மோர் எப்படிங்க நமக்கு கிடைக்குது? பால்ல இருந்து தயிர், தயிர்ல இருந்து வெண்ணெய், வெண்ணெயில இருந்து நெய்யை காய்ச்சுறாங்க. இது எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அங்க என்னங்க இருக்கும்? அங்க மோர் மட்டும்தான் இருக்கு. இப்ப மோர்ல இருந்து எதையாச்சும் நீங்க பிரிச்சு எடுக்க முடியுமா? ஒண்ணுமே எடுக்க முடியாது. அப்ப மோருக்கு அடுத்த பிறவியே இல்லைங்க. பாத்தீங்களா? இந்த வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சிச்சு? சாப்பிடுறப்ப சாம்பார்ல இருந்து அந்த குழம்புல இருந்து குழம்பிய நிலையில் நம்ம இருந்தோம். இப்ப அடுத்த பிறவி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மோரோட நம்ம வாழ்க்கையில முடிக்கிற மாதிரி இங்க சாப்பாட்டை முடிக்கிறாங்க. அப்ப இந்த போஜன சம்பிரதாயம் அப்படிங்கிறது பாத்தீங்களா? அப்ப இந்த அகங்காரத்தை விட்டு மனசு தெளிஞ்சு ரசமா வாழ்க்கையை அனுபவிச்சு யாருக்கும் எந்த உபத்திரமும் பண்ணாம எல்லாருக்கும் இனிமையாக வாழ்ந்து கடைசியில அந்த மோர் போல பரமாத்மாவோட கலந்துடணும். அப்புறம்தான் நமக்கு இந்த வாழ்க்கை இனிக்கும் அப்படிங்கிறது அந்த வாழ்க்கையில நமக்கு சொல்லப்பட்ட தத்துவம். இது அழகா இந்த போஜனம் அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க மகா பெரியவா.